திருவள்ளூர் அருகே வெங்கத்தூர் ஊராட்சியில் பதினைந்தாவது வார்டு தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட வெங்கத்தூர் முதல்நிலை ஊராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளது. இதில் பதினைந்தாவது வார்டில் இரண்டாயிரம் குடும்பங்களும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளரும் கொண்ட பகுதியாக இந்த கிராம பகுதி விளங்கி வருகின்றன. மேலும் அப்பகுதி மக்கள் நூறு நாட்கள் வேலை திட்டத்தை நம்பியே தங்களுடைய வாழ்வாதாரத்தை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் அப்பகுதி மக்கள் நான்கு தலைமுறைகளாக விவசாயத்தை மட்டும் நம்பி எண்பது சதவிகிதம் மக்கள் வாழ்வதால் விவசாயிகளுக்கு அரசாங்கம் மூலம் டிராக்டர்கள் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. நகர வாழ்க்கை சிறிதும் பொருந்தாத இடமாக இந்த வெங்கத்தூர் பதினைந்தாவது வார்டு உள்ளதால் அதனை மட்டும் தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் எனவும், அவ்வாறு அறிவித்தால் மட்டும் எங்கள் கிராம மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்படும் என்றும், திருவள்ளூர் நகராட்சியுடன் ஊராட்சியை இணைக்கும் திட்டத்தை ரத்து செய்ய உரிய அதிகாரிகளுக்கு ஆணை பிறப்பிக்க வலியுறுத்தி வடக்கு மாவட்ட காங்கிரஸ் மாநில வழக்கறிஞர்கள் பிரிவு செயலாளர் சசிகுமார் தலைமையில் ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மனுவை பரிசீலனை செய்து தமிழக அரசுக்கு அனுப்பி வைப்பதாக கூறப்படுகிறது.
ஊராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளன. நாங்கள் பதினைந்தாவது வார்டு வெங்கத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள். பதினைந்தாவது வார்டு மட்டும் வெங்கத்தூர் கிராமம் விவசாயத்தை மட்டும் நம்பி எங்கள் மக்கள் இருக்கிறார்கள். வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கின்ற மக்கள் நகர வாழ்க்கைக்கு வரியை செலுத்த முடியாது என்ற கோரிக்கையை ஆணித்தரமாக வலியுறுத்தி நாங்கள் மனு செய்துள்ளோம். எங்கள் பதினைந்தாவது வார்டை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்களது மனுவினை பரிசீலனை செய்து அரசுக்கு அனுப்பி வைப்பதாக உத்தரவாதம் செய்து கொடுத்துள்ளார். வெங்கத்தூர் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி எங்களுடைய வெங்கத்தூர் பதினைந்தாவது வார்டு கிராமத்தின் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். பதினைந்தாவது வார்டை மட்டும் நகராட்சியில இணைக்க கூடாது என்பதை வலியுறுத்தி இருக்கின்றோம்.